வணக்கம். இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே அப்படிங்கிற அந்த ந- ந- செவிலியர் தினத்தை முன்னிட்டு hair donation program Tamil Nadu nurses trained nurses அசோசியேஷன்ல இருந்து ஆர்கனைஸ் பண்ணி பதினாறு நர்சிங் காலேஜஸ், ஆல்மோஸ்ட் இருநூத்தம்பது நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ், ஃபேக்கல்டிஸ், ரெண்டு பிரின்சிபல்ஸ் எல்லாருமே கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு இழந்த முடிய அவங்களுக்கு ஹேர் டொனேஷன் மூலமா அவங்களுக்கு ஒரு சேவை செய்யறதுக்காக இங்க அபிராமி நர்சிங் காலேஜ்ல சேர்ந்திருக்கோம். இங்க ட்ரெயின்ட் நர்சஸ் அசோசியேஷன் இதுல இருந்து doctor Jenny Kim from G K N M hospital, trained nurses அசோசியேஷன்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. பதினாறு நர்சிங் காலேஜஸ், கோயம்புத்தூர்ல இருக்கிற நர்சிங் காலேஜஸ்ல இருந்து எல்லாரும் ஹேர் டொனேஷன் பண்றாங்க. இந்த ஹேர் டொனேஷன்ங்கிறது சாதாரணமான விஷயம் இல்ல. அவ- எல்லாத்துக்கும் குடும்பத்துல ஒரு யாராவது ஒருத்தர் ஹேர் இந்த கேன்சர்னால ட்ரீட்மெண்ட், கீமோதெரப்பினால முடி இழந்திருப்பாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் அந்த அதோட கஷ்டம். இந்த மாதிரி ஒரு ஹேர் டொனேஷன் பண்றதுனால கண்டிப்பா அவங்களோட அந்த லாஸ் ஆஃப் ஹாப்பினஸ்ங்கிறது இம்ப்ரூவ் ஆகும். எல்லாரும் நமக்காக இருக்காங்க அப்படிங்கறதோட முக்கியமான அது ஒரு நோக்கமா வச்சு அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக பண்றோம். இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா நர்சிங் ட்ரெயின்ட் நர்சஸ் அசோசியேஷன் மூலமா இந்த டொனேஷன் அவேர்னஸ் கேம்ப் நடக்குது. இதோட ஃபைனல் இது மா மே எட்டாம் தேதி சென்னையில் டாக்டர் ஆனி கிரேஸ் தலைமையில் சென்னையில் நடக்க போகுது. ஸோ இது கேன்சர் அவேர்னஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். இதை பற்றி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் இதை கண்டக்ட் பண்ணுறோம். Thank you. இப்போ இது வரைக்கும் இரநூத்தம்பது ஸ்டூடெண்ட்ஸ் பிளான் இது பண்ணியிருக்காங்க. அதில் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் ஸ்டாஃபு, பிரின்சிபல்ஸும் இதில் கொடுக்குறாங்க.